கரெக்டாக தெரியும். கைஸ், பார்த்தீங்கன்னா சுப்பி நம்ம பறக்க வந்தோம் பாருங்க. சரி, சும்மா ட்ரை பண்ணி உள்ளே இறங்கி பார்ப்போம்னு பார்த்தோன்னே ரெண்டு மூணு சுப்பி நம்ம கையில் பிடிச்சாச்சு. பார்த்தா தெரியும். குனிஞ்சு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஆற்றுல உள்ள சுப்பி மூணு சுப்பி கிடச்சாச்சு நண்பர்களே. உள்ளே இறங்கி முங்க போகிறோம். கடலில் முங்குவாங்கல்ல, அதே மாதிரி முங்கி சுப்பி எடுப்பாவல்ல, ஐயோ முத்து எடுக்க போவோம். நம்ம இப்போ சுப்பி எடுக்க வந்திருக்கோம். நானும் நம்ம ஜெயில் வந்திருக்கான் பாருங்க. எடுத்து இன்னைக்கு சமைச்சு தான் சாப்பிட போகிறோம். இந்த சைட்லேயே பார்ப்போம், சைட்லேயே சுப்பி இருக்கும் பார்த்துடுங்க. இந்த துளியாக தான் கிடக்கு, முங்கி பார்ப்போம். ஒரு ஆபத்து. கைஸ் பாருங்க, சுப்பியை சாப்பிட்டாச்சுன்னு வைங்களா, இப்படி ஆயிடலாம்.
அப்படின்ட்டு.
கைஸ், கை வச்சுன்னு பாருங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஒசரவிளையில் உள்ள தொப்பக்குளம் தானே, தொப்பக்குளம் ஆலைக்குளம் தான். வந்தீங்கன்னா மயிலாடியிலேருந்து நேராக ஒசரவிளை, ஒசரவிளையில் பார்த்தீங்கன்னா தொப்பக்குளம்.
மயிலாடி.
வந்தீங்கன்னா எடுங்க, சமைச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. குளிம உடம்புக்கு மருத்துவ குணம் நிறைஞ்சது, கிடைக்காது, ரொம்ப ரேரானது. கடலில் உள்ளதெல்லாம் எவ்வளோ ரூபா கொடுத்து கிலோ கணக்கில் வாங்கி சாப்பிட்றிய, குளத்துல உள்ளதையும் சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய எடுத்தால் தான் கொஞ்சம் சதை வரும். எடுங்க. இதே மாதிரி வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலில் தான் பார்க்க முடியும். அப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணி விடணும். பாருங்க, நம்ம குளத்துக்குள்ளேயே செல் எடுத்துட்டு வந்தாச்சு.
ஒன்று தான் நல்லது.
ஒன்று தான் நல்லது. பத்தி அது உடச்சி தூர போட்டு தள்ளி எறிஞ்சு உடச்சி போட்டாச்சுன்னு தெரியும்.
உடச்சி விட்ரு.
இந்த இடத்துல சுப்பி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆவாத்த சுப்பி. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இன்னொரு சுப்பி இருக்குது பாருங்க. இது நல்ல சுப்பி, பார்த்தாலே தெரியும். இது நல்ல சுப்பி பாருங்க. கரையில் போட்டுருவோம். ஆமாம், அண்ணாட நல்ல சுப்பி. சரி, உழுவு மீன் பாரு. கைஸ் பாருங்க, இதில் ஒரு மீன் இருக்குது பாருங்க. உழுவு மீன் என்ன இருக்கா? பிடிக்க முடியாது, வாடிடும். உழுவு மீன்.
நின்று ஒன்று இருக்குட்டே சுப்பி. கைஸ் பாருங்க, அடுத்த ஒரு சுப்பி. என்ன ஜெயிக்கல சுப்பிண்ணா. இன்னொரு உழுவு, இன்னொரு உழுவு பாரு. அடுத்த ஒரு உழுவு தரவட்டி. காய்ஸ், இறங்க உள்ள இறங்கி மீன் சுப்பி எடுக்க போகிறோம் பாருங்க. லைட்டாக சித்தப்பா சொல்லிட்டு இருக்க. கேமரா இருந்தீங்க ஜம்முன்னு இருக்கும். விலை எவ்வளோ தெரியுமா? 28,000 ரூபா.
ஆழங்க.
இவ்வளோத்துக்கு ஆழம் உண்ணி தான் நிற்க ஆகாது.
ஆழத்துக்கு கொடுக்கணும்.
ம். வரல, மாட்டுச்சு. இறங்கு, ஆழம் இவ்வளோ தான் முன்னே நின்று. காய்ஸ் சுப்பி.
ஈயம் போல.
அட.
கொடிக்குள்ள முங்கி முங்கி தேடாதான் இருக்கணும் ஐயா. நிறைய காலுக்கிட்டே நிறைய கிடக்கு. கல்லை விட அந்த மண்ணுக்கு எது தேடாங்க கொஞ்சம்.
அந்த சைடில் போய் பார்க்குறியா? ம்.
கொஞ்சம்
இந்த ஆழம் இல்லைல்ல.
கொஞ்சம்.
ம்.
நான்
ஒரு
அதான் கிடைக்கிறீங்க.
எதை கிடக்கா? ஒன்றுக்கு உள்ள பூந்து பூந்து இருக்குது. காய்ஸ் ரெண்டு.
தேடாது, தேடாத உடக்கம் போடுறது.
காய்ஸ் அடுத்து ரெண்டு.
போயிட்டு இருக்கு அந்த சுச்சுவேஷன்.
ம்.
போர் முங்குக்கு என்ன
காய்ஸ் குப்பி மாட்டிருக்கு. என்ன?
நல்ல முத்துன்னு வெயிட்டு.
ம், அந்த வெளுத்துருக்கு பத்தியா?
கொஞ்ச நாளாட்டே எவனும் பறக்கல ஊழி.
ம்,
ஆ,
இடம் மாறி போகும்ல, அப்படி நீந்தி நீந்தி போகும்ல. என்ன காய்ஸ் மூணு. மண்ணுக்குள்ள தானே உள்ள பதுங்கி பதுங்கி உள்ள போய் இருக்கு பூச்சி.
மண்ணுக்குள்ளே தான் நிறைய இருக்கு.
இப்படி இப்படி இருக்கு குத்தி குத்தி.
குகை மாதிரி கிடக்கு முரட்டு மாதிரி.
கல்லை தான் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன். மேலே மேலே தூக்கிட்டு வருது உடம்ப. நம்ம ஆக்சிஜன் போட்டு என்னன்னு செஞ்சு போறோம். அந்த ஆக்சிஜன் எடுத்து உள்ள போகணும்.
இது விலைக்கு வாங்கணும்ல.
காய்ஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் முங்கி நிறைய சுப்பி பறக்கியாச்சு. ஏகப்பட்ட சுப்பி பறக்கியிருக்கோம் பாருங்க. நம்ம இந்த குளத்துல ஆற்றுலலாம் கிடக்கும். வேறு இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு குளத்துலையும் கிடைக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த கொக்கு மாதிரி ஒரு சைஸான பறவை உண்டு. அது மேக்ஸிமம் அவ்வளோத்தையும் தின்றோம், கிடைக்க வாய்ப்பு இல்லை. ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். கடல் சிப்பி மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்தளவு டேஸ்ட் இருக்காது. ஆனால் நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது, குளிம நல்லா. பாருங்க நாங்கள் எவ்வளோ பறக்க வச்சுருக்கோம். கைஸ் பாருங்க, மொத பறக்குன இது பாருங்க, நிறைய சுப்பி பறக்கியாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முங்கி முங்கி தான் பறக்கிட்டு இருக்கோம். பாருங்க ஜெகில் அங்கே முங்கிட்டு இருக்கான். பார்த்தா ஒரு ஆளுக்கு அளவு ஆழத்தில் தான் பறக்கிட்டு இருக்கோம். காணி ஜெகில் முங்கி இப்போ எடுத்ததை காணி. பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே இப்போ பார்த்தீங்கன்னா 1 கிலோக்கு மேலே வரோம் இப்படியா சுப்பி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அடுத்தே முங்கி எடுத்துகிட்டு வரோம். ரெண்டா பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட சுப்பி நல்லா விளைஞ்ச சுப்பி ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. இப்படிப்பட்ட சுப்பி நல்லா விளைஞ்ச சுப்பி, நல்லா சதம் இருக்கும். காய்ஸ் பாருங்க, கடைசியாக எவ்வளோத்துக்கு பிடிச்சிருக்குன்னு பாருங்க.
அதுல அதுல ஒண்ணு ஆனா இது மாதிரி இருக்குல்ல அந்த
சுப்பி பிடிச்சிருக்கோம். உள்ளே இறங்கி முங்கி முங்கி பாருங்க,
அது அதுக்காண்டி அது கொஞ்சம் இந்த ரோடுக்கு இதுலாண்டி வந்து கொஞ்சம் குளத்து கொஞ்சம் அடைச்சிருந்து குளத்தை காங்கிரீட் போட்டு அதெல்லாம் உள்ள போட்டு.
நிறைய சுப்பி.
ஏ ஆமா ஆமா, இடையில காங்கிரீட் போட்டு.
இதில் தாச்ச செடி கரெக்டாக இருக்கும். இந்த இதில் இந்த கம்பு தெரியாமல் இதில் வந்து
ம்.
கரெக்டாக தெரியும்.
ம்.
அப்படியே கட் பண்ணி
ஃபோட்டோவா வீடியோவா?
வீடியோ எடுத்தாலும் வீடியோ எடுத்தால் இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட முடியும்.
வீடியோ தான் எடுத்துகிட்ருக்கேன்.
ஓ, அங்க போயிட்டோம் அங்க.
அப்படியா?
ம், சரி.
அப்ப நீ.